துலாம் ராசி நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் எடுத்த காரியத்தை முடிக்காம விடாத உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். நீங்க நினைச்சதெல்லாம் நடக்குமா நடக்காதா? நன்மைகள் தீமைகள் என்னென்ன? எந்தெந்த தெய்வத்தை வணங்கினா என்ன நல்லது நடக்கும்னு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசியில சித்திரை, சுவாதி, விசாக நட்சத்திரங்கள் இருக்கு. தராசு மாதிரி எல்லா விஷயத்தையும் சமமாக பார்க்கிற திறமை உங்களுக்கு உண்டுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தவங்க கிட்ட பேச ஆரம்பிச்சாலே நீங்க அவங்க என்னென்ன சொல்ல வராங்கன்னு சரியாக கணிச்சிடுவீங்க. அந்த அளவுக்கு திறமை உங்ககிட்ட இருக்குங்க. எந்த பிரச்சனையும் பெருசாக வளர விடாம சமாதானமாக தீர்த்து வைக்கிறதுல உங்களை மாதிரி கெட்டிக்காரங்க யாரும் இல்லை. இப்படிப்பட்ட நல்ல குணம் கொண்ட நீங்க எல்லா நன்மைகளையும் பெற வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி அன்னையை வழிபடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்க ராசிக்கு உரிய கடவுளும் அவங்க தான். உங்களுக்கு மகாலட்சுமியை பிடிச்சிருந்தா ஓம் கம் மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி போற்றின்னு மூணு தடவை கமெண்ட்ல சொல்லுங்க. டெய்லி சாமி கும்பிடும்போது இந்த மந்திரத்தை சொன்னா நிறைய நன்மைகள் பெறுவீங்க. மகாலட்சுமி அம்மனோட அருள் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்குங்க. ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது ஏதாவது சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்லையும் நம்பர் இருக்குங்க. அடுத்ததாக இந்த மாதம் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் இருக்குன்னு பார்க்கலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு வருமானம் அதிகரிக்க போகுதுங்க. எல்லா காரியமும் நல்லதாகவே நடக்கும். குடும்பத்துல சந்தோஷமும் நிலவ போகுதுங்க. சொந்தக்காரங்க வந்தா சந்தோஷமும் ஆதாயமும் இருக்கு. செலவுகளும் கொஞ்சம் வரும். பணத்துக்கு குறைவு இருக்காது. ஆனால் மாத மத்தியில் கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள்லாம் போய்விடுங்க. ஆடம்பர வசதிகள் பெருக போகுது. மனசும் சந்தோஷமாக இருக்குங்க. நண்பர்களோட ஆதரவும் அவங்களால லாபமும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சில பேருக்கு புது வண்டி வாங்க கூட யோகம் வரப்போகுதுங்க. புது ட்ரெஸ்ஸு நகையெல்லாம் சேரும். அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு வசதியான புது வீட்டுக்கு போக கூட வாய்ப்பு இருக்கு. வேலையால் பிரிஞ்சிருந்த கணவன் மனைவி கூட சேருவாங்க. பிள்ளைகளால் சந்தோஷங்கள் வரப்போகுது. அவங்க ஆசையை நிறைவேற்றுவீங்க. ஆபீஸ் ஆபீஸில் வழக்கம் போல இருக்கும். மேலதிகாரிகள் கிட்ட நல்லா நடந்துக்கிட்டா நல்லது. நல்ல பெயர்கள் கிடைக்குங்க உங்களுக்கு. எதிர்பார்த்த எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும். சில பேருக்கு வேலையாக வெளியூர் போக கூட வாய்ப்பு இருக்குங்க. கவனமாக இருங்க. தொழில் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். அரசாங்க விஷயங்கள் கொஞ்சம் தாமதமாக கூட இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மற்ற வியாபாரிகள்கிட்ட பழகும்போது கவனமாக இருங்க. பங்குதாரர்களால் உங்களுக்கு லாபங்கள் வரும். குடும்பத்தை கவனிச்சிக்கிற பெண்களுக்கு கணவனோட அன்பும் ஆதரவும் சந்தோஷமும் கொடுக்குங்க. செலவுக்கு பணம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலைக்கு போகிற பெண்களுக்கும் எதிர்பார்த்த சலுகைகள் கிடை கிடைக்க போகுது. சில பேருக்கு புது நகைகள் கிடைக்கும். இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான தேதிகள் பதினைந்து, பதினெட்டு. அதிர்ஷ்ட எண்கள் நான்கு, ஐந்து. சந்திராஷ்டம தினங்கள் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு. இந்த தேதிகளில் ரொம்பவே கவனமாக இருங்க. உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் தீர வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு நெய் தீபம் ஏற்றுங்க. அது மட்டும் இல்லாமல் சதுர்த்தியில் விநாயகருக்கு அருகம்புல் வச்சு கும்பிடுங்க. டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. எல்லாம் நல்லா நடக்கும். இப்போ துலாம் ராசியில் இருக்கிற சித்திரை, சுவாதி, விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் இருக்குன்னு பார்க்க போகிறோம். முதலில் சித்திரை. நீங்கள் எதையும் சொந்தமாக உருவாக்கிற திறமை உள்ளவங்கங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் உங்களுக்கு முன்னேற்றம் தரும் மாதமாக இருக்கும். தைரியம் வீரியம் உள்ள செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால இது உங்களுக்கு யோகமான மாதமாக இருக்க போகுதுங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கும். நீங்கள் எதிர்பார்த்ததெல்லாம் நடக்க போகுதுங்க. மாதம் முழுக்க லாபம் ஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால நல்ல வருமானங்கள் வரப்போகுது. வரவேண்டிய பணமும் சீக்கிரமாக வந்து சேருங்க. பணப்புழக்கமும் அதிகரிக்க போகுது. செவ்வாயும் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால தடைப்பட்ட வேலைகள்லாம் வேகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள்லாம் போகுங்க. பிள்ளைகளால் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள்லாம் சீக்கிரமாக முடிவுக்கு வரும் போகுதுங்க. இளைஞர்களுக்கும் காதல் வரும். அது கல்யாணம் வரைக்கும் கூட போகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வருங்க. சில பேருக்கு புது சொத்தும் சேரும். அடுத்ததாக சுவாதி நட்சத்திரம். நீங்க உழைப்பாலையும் முயற்சியாலையும் முன்னேற்றம் காண்பீங்க. இந்த மாதம் நிதானமாக செயல்பட வேண்டிய மாதமாக உங்களுக்கு இருக்குங்க. உங்க நட்சத்திரநாதன் ராகு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறதுனால குடும்பத்துல நெருக்கடிகளும் வரலாம். எல்லா விஷயத்திலையும் கவனமாக இருந்தா ரொம்பவும் நல்லது. அதோட மட்டும் இல்லாமல் குருவோட பார்வை இருக்கிறதுனால பெரிய கெடுதல்கள் எதுவும் வராது. குடும்பத்துல பிள்ளைகளால பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. சொத்துக்கள் விஷயத்துல கொஞ்சம் தீவிரமாக இருந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். நீங்க நினைச்ச வேலை நடக்க உங்க இஷ்ட தெய்வத்தை கும்பிட்டு வாங்க. சொந்தக்காரங்களோட ஆதரவு வேணும்னா விட்டு கொடுத்து போறது ரொம்ப நல்லது. பாகிஸ்தானத்துல குரு இருக்கிறதுனால உங்க கனவுகள் நனவாக போகுதுங்க. நீங்க எவ்வளவு உழைக்கிறீங்களோ அவ்வளவுக்கு முன்னேற்றம் காண்பீங்க. கல்யாண வயசுல இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல வரன்கள் கிடைக்கும். குழந்தைக்காக காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல செய்திகள் வரப்போகுதுங்க. உங்க சகோதரரோட ஒத்துழைப்பு ரொம்பவே வே அவசியம். அரசியல்வாதிகளுக்கு கூட தொண்டர்கள் ஆதரவுகள் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் சூரியன் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஒவ்வொரு வேலையிலும் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்பவும் அவசியங்க. அரசாங்க விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. சட்டப்படி நடக்கிறது நல்லது. லாபஸ்தானத்துல கேது செவ்வாயோட சேர்றதுனால தொழில்ல வருமானத்துல இருந்த தடைகள்லாம் மாறப்போகுது. வியாபாரங்களும் நல்லா போகுங்க. வேலை செய்யறவங்க ஆசை இந்த சமயத்துல நிறைவேறும். விவசாயிகளுக்கு லாபங்கள் வரப்போகுதுங்க. சந்திராஷ்டம தினங்கள்ல ரொம்பவே கவனமாக இருங்க. அடுத்ததாக விசாகம். நீங்க அறிவாற்றலாலே எதையும் சாதிப்பீங்கங்க. இந்த மாதம் உங்களுக்கு யோகமான மாதமாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் குரு பாகிஸ்தானத்துல இருந்து உங்க ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு இருந்த தொல்லைகள் நெருக்கடிகள்லாம் விலக போகுதுங்க. நீங்க நல்லா செயல்பட்டு வந்தா உங்களுக்கு செல்வாக்கு உயரும். அது மட்டும் இல்லாமல் வியாபாரம் தொழில இருந்த பிரச்சனைகள் கூட சீக்கிரமாக முடிவுக்கு வரப்போகுதுங்க. எப்படி சமாளிக்க போறோம்னு நினைச்சவங்களுக்கு கூட நல்ல தீர்வுகள் கிடைக்கும். வேலையில் நிறைய கஷ்டப்பட்டு இருந்தீங்கன்னா அதுவும் தீர்ந்து போகுங்க. குடும்பத்துல ஒற்றுமை வரப்போகுது. நீங்க எதிர்பார்த்தது நடக்கும். கல்யாண வயசுல இருக்கிறவங்களுக்கும் நல்ல வரன்கள் கிடைக்குங்க. வேலை தேடினவங்களுக்கும் நல்ல செய்திகள் வரப்போகுது. லாபஸ்தானத்துல கேது நல்ல வருமானத்தை கொடுக்க போகிறார். உங்க புது முயற்சிகள் இந்த மாதம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுதுங்க. புதன் சாதகமாக இருக்கிறதுனால புது சொத்துக்கள் சேர்க்கை வரும். வியாபாரிகளுக்கும் புது ஒப்பந்தங்கள் கிடைக்கும். நீங்க வாங்க நினைச்சதை நீங்க வாங்க வாங்க நினைச்ச இடத்தை கண்டிப்பாக வாங்குவீங்க. பொருளாதாரமும் உயரப்போகுதுங்க. சொந்தக்காரங்களால லாபங்கள் வரப்போகுது. ஐந்தாம் இடத்துல சனி ராகு இருக்கிறதுனாலையும் குரு பார்வை இருக்கிறதுனாலையும் எந்த ஒரு நெருக்கடியும் உங்களை பாதிக்காது. மாணவர்களுக்கும் படிப்புல ஆர்வங்கள் கூட போகுதுங்க. பூர்வீக சொத்து விஷயம் உங்களுக்கு சாதகமாக முடியும். சொந்தக்காரங்க உதவி கேட்டு வருவாங்க. வெளியில உங்க செல்வாக்கு அந்தஸ்தெல்லாம் உயரப்போகுதுங்க. சில பேருக்கு புது தொழில் தொடங்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். நீங்க செய்யற புது விஷயத்துல வர தடைகள் நீங்க நீங்க போகுதுங்க. தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது மூலமாக நீங்கும். எனது அன்பு துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நேயர்களே.
நன்றி. மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் இறையருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களின் ஜோதிட பயணத்தில் இணைந்திடுங்கள்.